Ithayakkani T V நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani Vijayan வணக்கம். Vaa Vaathiyaar, புரட்சி நடிகர், புரட்சி தலைவர், மக்கள் திலகம், பொன்மனச்செம்மல், இப்படி எத்தனையோ பட்டங்கள் அத்தனையும் பொருந்துகின்ற, அத்தனைக்கும் நியாயமாக இருந்த எம்ஜிஆர் அவர்களுடைய அவருடைய அந்த புகழ் பிரதிபலிப்பை வந்து ஒரு படம் வந்து வெளிவந்திருக்கிறது என்றால் Vaa Vaathiyaar. அது ரொம்ப அந்த அந்த தைரியத்தை நம்ம வந்து பாராட்டணும். அதாவது அந்த படம் எப்படி இப்போ எடுத்திருக்காங்க, எப்படி சொல்லியிருக்காங்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் அந்த தைரியம், அந்த எடுத்துக்கிட்ட அந்த கான்செப்ட் nalan kumarasamy க்கு ஹேட்ஸ் ஆஃப். அதில் நடித்த, அதாவது அந்த கதாபாத்திரத்தில் நடித்த Karthi அவர்களுக்கு நமது வணக்கம், நமது நன்றி. அத்தனை பேருக்குமே. அதாவது ராஜ்கிரண் தொடங்கி, ராஜ்கிரன்லேருந்து அப்படி ஆரம்பிக்குது. Anandaraj அவர் இன்னொன்று எம்ஜிஆரோட ரசிகர்களாக தீவிர பற்றாளர்களாக வர்றாங்க. வழக்கமாக எம்ஜிஆர் ரசிகராக வருகின்ற எம்ஜிஆர் ஸ்டைலில் நடிக்கின்ற Sathyaraj இதில் வந்து மாற்றி நடிச்சிருக்கார். அவர் வில்லனாக நடிச்சிருக்கார். அவர் ஏன் அப்படி பண்ணார்? அவர் நடிச்சிருக்கலாம் Anandaraj ரோலில். Anandaraj வந்து வில்லனாக நடிச்சிருக்கலாம். நடிச்சிருந்தா, ஏன்னா எம்ஜிஆர் ஸ்டைல் வந்து Sathyaraj உக்கு நல்லா வரும். அவர் ரொம்ப சிறப்பாக அது பண்ணுறாரு. ஆனால் இந்த படத்தில் வந்து அது மாறி வந்திருக்கு. அது ஓகே, அது அவங்க தேவையை தேவைப்பட்டதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கதாபாத்திரங்களை வச்சுருக்காங்க. அந்த படத்தை பொறுத்தவரையில் கார்த்தியினுடைய உழைப்பை வந்து பாராட்டணும். அவ்வளோ கடினமாக உழைச்சிருக்காரு. என்னென்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி எம்ஜிஆர் அமரர் ஆகிறார். அந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது. அதே நேரத்தில் மூன்றரை மணின்னு சொல்கிறாங்க, மூணு மணி மூன்றரை மணின்னு சொல்கிறாங்க. அந்த மூன்றரை மணிக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையை எம்ஜிஆர் போல் வந்து உருவாக்குறார்கள். ஆனால் அந்த அந்த குழந்தை சற்று மாறி அது அவர் தவறான போக்கில் போகுது. அது போலீஸ் கதாபாத்திரம் தவறான போக்கில் போய் அதுக்கு ஒரு நியாயம் கா காட்சி காட்டுறாங்க. அப்புறம் வந்து அவர் திருத்தப்படுகிறார். அந்த கதாபாத்திரம் திருத்தப்படுகிறது. திருத்தப்பட்டு அவர் டான் குக்ஸாட் மாதிரி, அதாவது சூப்பர்மேன் மாதிரி மாறிடுறார். மாறி வந்து நல்லது பண்ணுறார், தீயவர்களை தடுக்கிறார், தீயவர்களை தண்டிக்கிறார், தீயவர்களை திருத்துகிறார். இப்படி போகிறது கதாபாத்திரம். ஸோ அந்த கதாபாத்திரம் வந்து இது ஒரு ரொம்ப ரிஸ்கான மேட்ரு. எம்ஜிஆருடைய கேரக்டரை, எம்ஜிஆருடைய விஷயங்களை உள்வாங்கி எத்தனை காட்சிகள் குடியிருந்த கோயில் படத்தில் தொடங்கி, அதாவது அந்த படத்தில் வந்து அந்த கதாபாத்திரம், அந்த பாபுங்கிற கதாபாத்திரம் அந்த ஓட்டை பிரித்து அது வருது, அந்த ஆரம்பமே அதுதான். ஓட்டை பிரித்து வர அதை தான் வந்து இந்த படத்தில் தொடக்கமாக காட்டுறாங்க. குடியிருந்த படத்தை போட சொல்லி அதை வந்து காட்டுறாங்க. அதுலேருந்து தொடங்கி தொடர்ந்து எங்கள் வீட்டு பிள்ளையாகட்டும், ஆயிரத்தில் ஒருவனாகட்டும், அன்பேவாகட்டும், வசனங்கள், எம்ஜிஆர் வசனங்கள், எம்ஜிஆர் பாடல் காட்சிகள், எம்ஜிஆரோட உருவங்கள், இப்படி எல்லா இடங்களும் எம்ஜிஆர் நீக்கமர இப்படி ஒரு படம் ஃபுல் பிளட்ஜாக முழு படமாக வந்து எம்ஜிஆருக்காக டெடிகேட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அது ஒரு பெரிய விஷயம். அதற்காக அந்த படத்தில் உள்ள சில குறைபாடுகள், அதாவது கொஞ்சம் சரியாக சொல்லியிருக்கலாம். இது இது வந்து ஒரு ரொம்ப ரிஸ்கான விஷயம். இதை இன்னும் கொஞ்சம் சரியாக சொல்லியிருந்தாங்கன்னா அந்த படம் இன்னொரு பெரிய ஒரு இதாக இன்னும் பெருசாக பா பாராட்டப்படும், இன்னும் பெருசாக போற்றப்படும். ஸோ அது அதுக்கான இப்படி எண்ணத்தை சிந்தனை வந்ததே நம்ம பெரிய பாராட்ட நம்ம எடுத்துக்கிறோம். அது Karthi வந்து ஆரம்பத்துலேருந்து அந்த இது போகிற இருந்து போகிற வரைக்குமே அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவ்வளோ சிரமப்பட்டு ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்காரு, கடுமையாக பாடுபட்டிருக்காரு. அது என்னன்னா, கார்த்தியை பொறுத்தல ஒரு விஷயம் சொல்லணும். அவர் இங்கேருந்து அமெரிக்கா போய் படிக்க போகும்போது திரு Sivakumar அவர்கள், தந்தை Sivakumar அவர்கள் ரெண்டு புஸ்தகம் கொடுத்து அனுப்புகிறார் அவருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் நான் சொல்கிறதுல வந்து எனக்கு ஒரு அது ஒரு பெருமை, மகிழ்ச்சி. அது என்னன்னா, நான் எழுதிய எம்ஜிஆர் கதை என்ற புத்தகத்தின் இரு பாகங்கள். அது நீ படிக்கணும், நீ அங்கே போய் இது படி, தவறாமல் படின்னு சொல்லி Sivakumar கொடுத்து அனுப்புகிறார். அவர் எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே படித்தார் படிக்கலைங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அங்கே ஏதோ அதை மிஸ் பண்ணிட்டார் அந்த புக்கை. அவர் ரிட்டர்ன் வந்துட்டார். அப்புறம் Sivakumar சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, இது மாதிரி வந்து கார்த்திகிட்ட கொடுத்தது அவர் ஏதோ மிஸ் பண்ணிட்டாப்புல, எனக்கு இன்னும் ரெண்டு புக்கு வேணும், நான் அதுக்கு பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் நான் ரெண்டு பாகங்களும் இப்போ வந்து ஒரே பாகமாக இருக்குது. அப்போ ரெண்டு பாகத்தையும் நான் திருப்பி கொண்டு அவருக்கு Sivakumar சார் கொடுத்தேன். ஸோ இது நடுவில் நடந்த விஷயம். ஏன்னா அது அது படிக்க, அதாவது நீ யூஎஸ் போகும்போது நீ இதை படிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு பாருங்க, அதுக்கு நான் வந்து Sivakumar சாருக்கு நான் வந்து தலை வணங்குறேன். ஸோ என் மீது அவருக்குள்ள என்ப உள்ள அன்பு, அந்த பாசம் வந்து தனி. ஏன்னா எம்ஜிஆரை பற்றி சொல்வதற்கு என்னை பல முறை தொடர்பு கொண்டிருக்கிறார். இது இந்த மாதிரி சொல்ல போகிறேன், இது மாதிரி இருக்குது, வேறு ஏதாவது சேர்க்கலாமா அப்படின்னு மட்டும் யோசனை கேட்பார். எத்தனை முறை ஃபோன் பண்ணியிருக்காருங்கிறது வந்து கணக்கே கிடையாது. ஒரு தடவை ஃபோன் எடுத்து நான் வண்டியில் போயிட்டுருக்கேன், நிறுத்தி ஓரமாக நிறுத்தி பேசுகிறேன் பேசுகிறேன் ஒரு மணி நேரம் பேசியிருக்காருங்க. அப்போ எந்த அளவு எம்ஜிஆர் வந்து தந்தைக்கு வந்து ஒரு நெஞ்சில் இருக்கார் அப்படிங்கிறது தெரியும். அதாவது இதயவீணை, காவல்காரன், இந்த ரெண்டு படம், இந்த ரெண்டு படத்தில் தான் நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த தாயோடு, தன்னோட தாயோடு வந்து எம்ஜிஆர் காட்டின பாசம், தாய் மீது அவர் காட்டின அக்கறை, இதெல்லாம் வந்து Sivakumar க்கு எப்பயும் நெஞ்சில் நிற்கும். ஏன்னா அவருடைய ரோசாப்பூ ரவிக்கார் படத்தினுடைய அந்த நூறாவது படத்தினுடைய விழா வந்து இவர் தான் நடத்தி வச்சார். இவர் தான் தலைமை தாங்கினார், முதல்வர் எம்ஜிஆர். ஸோ அது இது என்னென்னா, இந்த கார்த்திக்கு இதெல்லாம் லீடுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கு. அதாவது எம்ஜிஆர் நிதி கொடுக்கறதுக்கு Sivakumar வந்து கோட்டைக்கு போகிறார். கோட்டைக்கு போகும்போது எம்ஜிஆர் சிஎம் புரோட்டோகால் படி அவர் வந்து அவர் வெளியே வரக்கூடாது, வாசலுக்கே வந்துட்டாருங்க. இந்த புரோட்டோகால்லாம் உடைச்சிட்டு அவர் வாசலுக்கே வந்துட்டார். Sivakumar அம்மா கூட வந்திருக்காரு அப்படின்னா அம்மாவை ரிசீவ் பண்ணிட்டாருங்க. அவர் சொல்லும் போதே எனக்கு இதாகுது. ரிசீவ் பண்ணிட்டு எப்படி என்ன பண்ணுறாருன்னா, அவங்க முன்னே அப்படி வராங்க, படிக்கட்டில் வந்து இவர் பின்பக்கமாக ஏறி போகிறாருங்க எம்ஜிஆர். அந்த அம்மாவை பார்த்துக்கிட்டு எங்கேயாவது நீங்கள் நினச்சி பார்த்து போக முடியுமா? எப்படிப்பட்ட தலைவர், எப்படிப்பட்ட மனிதர், எப்படிப்பட்ட முதலமைச்சர் பின்பக்கமாக ஏறி அவர் ரூம் போகிற வரைக்கும் பின்பக்கமாகவே வந்து அவங்கள பார்த்துக்கிட்டே, அந்த அம்மாவை பார்த்துக்கிட்டே வந்து அவங்களுக்கு வணக்கம் சொல்லி அவங்கள உட்கார வச்சு அதுக்கப்புறம் அவர் உட்கார்றாருங்க. உட்கார்ந்து அந்த நிதியை வாங்கிக்கிறார். இது ஏன்னா அந்த ரோசாப்பூ ரவிக்கு வர நிகழ்ச்சிக்கு வந்து யாரெல்லாம் வராங்கன்னா எல்லாரும் வராங்க, அம்மாவும் வராங்க. அம்மா வர்றாங்களா, அப்படியா, ரொம்ப சந்தோஷம், அதுக்காகவே நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு. என்னென்னா, அதாவது விதவை கோலத்தில் இருக்கின்ற ஒரு பெண்மணி ஒரு பொது நிகழ்ச்சிக்கு, அதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்து யாரும் ரூமை விட்டே வெளியே வர மாட்டாங்க. ஆனால் பொது நிகழ்ச்சிக்கு அவங்கள வந்து முன்னிலைப்படுத்தி Sivakumar பண்ணுறாருன்னொடனே Sivakumar மேலே அவருக்கு மிகப்பெரிய மரியாதை. அப்போ தான் அது அந்த பாராட்டி சொன்னார். அதாவது முருகன் என்றால் அழகு, Sivakumar என்றாலும் அழகு அப்படி சொல்லி எம்ஜிஆர் பாராட்டுறாங்க. ஸோ இது இதெல்லாம் வந்து இதெல்லாம் Karthi க்கு வந்து லீடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லீடு. அதனால தான் வந்து Vaa Vaathiyaar படத்தில் வந்து இவ்வளோ விஷயங்களை வந்து எம்ஜிஆரை அவர் வந்து கொண்டாடி இருக்கார், போ போற்றியிருக்கிறாரு. எம்ஜிஆரோட நினைவிடத்துக்கு, கடற்கரையில் எம்ஜிஆர் நினைவிடத்துக்கு போய் அந்த படக்குழுவினர் அனைவரும், Karthi, Anandaraj, Sathyaraj எல்லாருமே வந்து அந்த இடத்துல போய் அவங்க வந்து எம்ஜிஆருக்கு பெரிய ஒரு ஒரு அதாவது பூங்குத்து மாதிரி இது பண்ணி பூ மா பூ வளையம் அந்த சமாதியில் இருக்கிற அளவுக்கு வந்து பெரிய வளையத்தை பூ பூவினால் செய்த வளையத்தை கொண்டு போய் மலர் வளையத்தை கொண்டு போய் வச்சு மரியாதை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த காரணங்களுக்காக, அந்த விஷயங்களுக்காக இதில் குற்றம் குறைகளை வந்து நாம் பொருட்படுத்தாமல் இந்த படத்தை வந்து நாம் வரவேற்க வேண்டும், இந்த படத்தை கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.